Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம ஒரு Swift Dzire Z I top end variant தான் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த வண்டியை பற்றி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் போட்டுருங்க. அப்போ தான் போட்ட வீடியோ எல்லாமே ஃபஸ்ட் ஆனிச்சுன்னா உங்க மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் வண்டியோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சார், நான் முன்னாடியே சொன்ன வண்டி பார்த்தீங்கன்னா இதாங்க மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து swift dezire ஒரு சில்வர் கலர் வேரியண்ட்டுங்க. ஓகேவா? ஸோ இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Z I top end variant. F C பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட் கரண்ட்டில் தான் இருக்குது. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் தாங்க கொடுக்க போகிறோம். சரிங்களா? வாங்க வண்டியோட நாலு tyre condition and overall body look எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வண்டியோட ஃபேன்சி நம்பருங்க ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஒம்பது. இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து swift dezire ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரு செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா வண்டி உங்களுக்கு இருக்குங்க. Z I top end variant. உங்களுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும், இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் தான் இருக்குது. இப்போ வாங்க வண்டியோட இன்டீரியர் போய் இன்டீரியர் என்ன மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத லைவாக பார்ப்போம்.
swift dezire ஒரு மோஸ்ட் வாண்டட் வெஹிக்கல். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தேடிக்கிட்டு இருந்தீங்க. ஒரு உண்மையிலே வண்டி பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. உண்மையிலே வண்டி வந்து தெளிவாக இருக்குது.
நீங்கள் பாருங்கள், லைவாக பாருங்கள் எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா வண்டியோட ரைட் சைடில் இருந்து பார்த்தீங்கன்னா வந்துருவோம். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நாலு பவர் விண்டோக்கான சுவிச்சஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. அது இல்லாமல் எலக்ட்ரானிக் பவர் மிரர்ஸோட கண்ட்ரோல்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வண்டியோட ரைட் சைடில் எதுவுமே கிடையாதுங்க. ஸோ உங்களுக்கு அந்த ஹெட்லைட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற ஸோ அந்த மாதிரி சுவிச்சஸ் நார்மலாக இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது. வண்டி கிலோமீட்டர் ஓடி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. எவ்வளோ? ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே ஓடி இருக்கு. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்ல இருக்குங்க. இப்போ நம்ம ஏசி போட்டு தான் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்கோம். ஸோ உண்மையிலே ஒர்த்தபிள்ங்க, நல்லா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசையரோட ஏசி எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா சீக்கிரமா ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ல பார்த்தீங்கன்னா கூலிங் ஆயிரும். சரிங்களா? இப்போ அப்படியே வண்டியோட சென்டர் பார்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா கம்பெனியோட கொடுத்த ஆடியோ சிஸ்டம் அப்படியே தான் இருக்கு, எதுவும் இவங்க மாற்ற கிடையாது. உங்களுக்கு ஸ்டேரிங் கண்ட்ரோல் பட்டன்ஸ், அதாவது வால்யூம் கண்ட்ரோல் பண்ற பட்டன்ஸ் மட்டும் வரும். அது இல்லாம உங்களுக்கு சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. இப்போ நான் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசியில் தான் பார்த்தீங்கன்னா வச்சிருக்கேன். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி இருக்கு. அது இல்லாமல் இந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஆக்ஸு அண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பென்ட்ரைவ் போடுறதுக்கான போர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. அதில் டுவெல் வாட் சார்ஜிங் அடாப்டர், அஞ்சு gear plus one reverse gear, can brake பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல. ஸோ சின்ன சின்ன ஸ்டோரேஜ் ஸ்பேசஸ்லாம் இந்த இடத்துல அவைலபிளாக இருக்குது. சீட் கவர்ஸ் இன்டீரியர் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஓனர் மெயின்டெனன்ஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இருக்குது உங்களுக்கு. பாருங்களேன், சுற்றி பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. ஆனால் டோர் பேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டி ஓடி கிலோமீட்டர் ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மட்டுமே பார்த்தீங்கன்னா வண்டி ஓடி இருக்கு. இப்போ வாங்க வண்டியோட ரியர் சீட்டுக்கு போய் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இப்போ வண்டியோட ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம உட்காந்துருக்கோம். ஸோ ரியர் சீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு லெக் பொசிஷன், லெக் ஸ்பேஸ் அப்படின்றது நீட் அண்ட் கிளியராக இருக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா வண்டி நம்ம சீட்டை பின்னாடி தள்ளி வச்சிருக்கனால உங்களுக்கு அப்படி இருக்குங்க. வண்டி ஏசி தாங்க உண்மையிலேயே நல்லா இருக்குங்க. நான் ஏன் திருப்பி திருப்பி அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல, ஆனால் அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. சரிங்களா, வாங்க ரியர் சீட்டோட கண்டிஷனை பார்ப்போம். உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹேண்ட்ரெஸ்ஸும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் போறீங்க அப்படின்னா ஒரு குட்டி ஹேண்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. வண்டியோட சீட் கண்டிஷன், சீட் கவரோட லைவ் கண்டிஷனை பாருங்க, நல்லா இருக்குங்க உண்மையிலே வண்டி பார்த்தீங்கன்னா. இது அப்பல்சர்லாம் பாருங்களேன், சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஓகே வாங்க வண்டிக்கு முன்னாடி போய் வண்டி என்ன மாதிரி, எந்த ப்ரைஸ், எவ்வளோ கேட்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். இந்த வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைவாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்ஜின் சவுண்டு பார்த்தீங்கன்னா நீட் அண்ட் கிளியராக தாங்க இருக்குது. ஏன்னா ஒரு ஆள் வந்திருக்கனால இன்ஜின் சவுண்டு எதுவுமே என்னால் காட்ட முடிய மாட்டேங்குது. ஸோ உங்களுக்கு இன்ஜின் சவுண்டு இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஃபோன் பண்ணி அந்த அண்ணனை கேளுங்க, கண்டிப்பாக காட்டுவார். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ் நான் ஒன் செகண்ட் திருப்பி சொல்கிறேன். மாருதி சுசுகி கம்பெனிலேருந்து swift dezire ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. Z டாப் அண்ட் வேரியன்ட், உங்களுக்கு alloy wheel and air bag எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துடும். எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ்ல தாங்க இருக்குது. ஓகேவா, இந்த வண்டியோட ப்ரைஸை பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டி எங்கே இருக்குது அப்படின்றத பார்ப்போம். வண்டி பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்ல திண்டுக்கல் கார்ஸில் இருக்குங்க. உங்களோட எக்ஸாக்டான அட்ரஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை பார்த்து நீங்கள் ஈஸியாக உங்களை விசிட் பண்ணிக்கலாம். இல்லை ப்ரோ எனக்கு இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா டவுட்ஸ்லாம் இருக்கு, நான் கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஸ்க்ரீனில் திண்டுக்கல் கார்ஸ் ஒரு நம்பர் தெரியும். அந்த மாதிரி காலையில் ஒம்பது மணிலேருந்து நைட் ஒம்பது மணிக்கு கால் பண்ணி உங்களோட டவுட்ஸ் எல்லாத்தையுமே கிளியர் பண்ணிக்கோங்க. ஓகேவா, இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் லேக்ஸ் எயிட்டி தௌசண்ட் தான் கேட்குறாங்க. நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. ரொம்பவே low budget தாங்க. என்ன பொறுத்தளவுக்கு திண்டுக்கல்ல இந்த பிரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா வண்டி எங்கேயுமே கிடைக்காதுங்க. நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வெறும் திண்டுக்கல் கார்ஸில் பார்த்தீங்கன்னா இருக்கு உங்களுக்கு வண்டி. இந்த வண்டி swift dezire, சரிங்களா, செம்மையாக இருக்குங்க வண்டி. உண்மையிலே ஒர்த்தபிளான வண்டி. நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா எந்த ஒரு செலவும் கிடையாது, நீட்டாக ஓட்டிகிட்டு இருக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வாங்க மெக்கானிக் கூட்டம் செக் பண்ணி பாருங்க. நாலு லட்சத்தி எண்பதாயிரமுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வண்டி எடுத்துக்கோங்க. ஓகேவா, இந்த வீடியோ பற்றி நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறது. மாதிரி நல்ல நல்ல கார்ஸ்லாம் நீங்கள் வாங்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம கீழே உள்ள இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஃபர்ஸ்ட் இன்ஸ்டன்ட் உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஓகேவா, இந்த வீடியோ பற்றி நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். லவ் you. அடுத்த வீடியோ அடுத்து போகிற வீடியோவில் பார்க்கலாம்.